காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று, பகுதி நூற்று நாற்பத்தி இரண்டு. பகவான் யார்? பகவத்பாதர் பதில். பரமேஸ்வரனும் ஸ்ரீமத் நாராயணனும் ஒரே வஸ்து, இரண்டல்ல. பெயர் வேறு, உருவம் வேறு, வேலை வேறு. ஆனால் உள்ளே இருக்கப்பட்ட வஸ்து ஒன்றேதான். ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்களின் அபிப்பிராயம் இதுதான். கேள்வியும் பதிலுமாக பிரச்சன்னோத்தர ரத்னமாலிகா என்று அவர் ஒரு கிரந்தம் செய்திருக்கிறார். பிரச்சனம் என்றால் கேள்வி. இப்போது அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்கிறோமே, பிரச்சனை என்பது பிரச்சனம்தான். உத்தரம் பதில். பிரச்சனம் உத்தரம், அதாவது கேள்வியும் பதிலும் இரண்டும் சேர்ந்து பிரச்சனோத்தரம். மாலை மாதிரி கேள்வியையும் பதிலையும் தொடுத்து கொடுக்கிறார் ஆச்சாரியாள். பண்டிதர்களுக்கு இது ரத்ன மாலை என்று பிரச்சன்னோத்தர ரத்ன மாளிகாவை அனுகிரகித்திருக்கிறார். அதில் ஒரு கேள்வி, பகவான் யார்? அதற்கு பதில், சங்கரனாகவும் நாராயணனாகவும் இருக்கிற ஒருவன். சங்கர நாராயணாத்மா ஏக. இதிலிருந்து ஆச்சாரியாள் மனசில் சிவன் விஷ்ணு என்ற பேதபாவம் கொஞ்சம் கூட இல்லை என்று ஆகிறது. இதே மனோபாவத்தில்தான் அவரது சம்பிரதாயத்தை பின்பற்றும் ஸ்மார்த்தர்கள் எல்லோரும் ஒவ்வொரு காரியத்தையும் பரமேஸ்வர பிரீத்திக்காக என்ற சங்கல்பத்துடன் ஆரம்பித்து முடிவில் கிருஷ்ணார்ப்பணம் என்று பூர்த்தி பண்ணுகிறோம். பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் என்று தொடங்கி ஜனார்த்தன பிரியதாம் என்று முடிக்கிறோம். ஒருத்தன் பிரீத்திக்கு என்று ஆரம்பித்ததை இன்னொருத்தன் பிரீத்திக்கு என்று எப்படி முடிக்க முடியும்? இரண்டும் ஒன்றாகவே இருப்பதால் தான் முடிகிறது. பேர்தான் வேறு வேறு. தீவிர வைஷ்ணவர்களை கேட்டால் விஷ்ணுதான் கடவுள், சிவன் மற்ற ஜீவராசிகளைப் போல் என்பார்கள். இதே மாதிரி வீரசைவர்களை கேட்டால் சிவன் முழு முதல் தெய்வம், விஷ்ணு ஜீவகோடியை சேர்ந்தவர்தான் என்பார்கள். இவர்கள் ஒவ்வொருவரது சித்தாந்தப்படியும் சிவன் அல்லது விஷ்ணுதான் எல்லா ஜீவராசிகளின் ஹிருதயத்துக்குள்ளும் அந்தர்யாமியாக இருக்கிறார். இப்படி வைத்து கொண்டாலும் ஒன்று சிவன் விஷ்ணுவின் இருதயத்தில் இருக்கிறார் அல்லது விஷ்ணு சிவனின் இருதயத்தில் இருக்கிறார். எப்படி பார்த்தாலும் தங்கள் சுவாமியை இருதயத்தில் வைத்து கொண்டிருக்கிற அந்த இன்னொருவரையும் பூஜிக்கத்தானே வேண்டும். சித்தாந்தம் என்று கட்சி பேசாமல் நடுநிலையிலிருந்து பேசக்கூடிய மகா கவிகளான காளிதாசன், பாணன் முதலியவர்களுடைய வாக்கை பார்த்தால் ஒரே வஸ்துதான் பல தேவதைகளாக வந்திருக்கிறது என்று ஸ்பஷ்டமாக தெரியும். ஒரு மூர்த்தி தான் உள்ளது, அதுவே மூன்றாக பிரிந்தது. இவை ஒன்றுக்கொன்று சமம், ஒன்று உயர்ந்தது மற்றது தாழ்ந்தது என்றில்லை என்கிறார் காளிதாசன். ஏகைவ மூர்த்திக பிபிதே த்ரிதாசா சாமான்யமேஷாம் பிரதமா வரத்வம். பாணரும் இப்படியே சொல்கிறார். எந்த ஒன்றே ரஜோகுணத்தால் சிருஷ்டி செய்கிற பிரம்மமாகவும் சத்வகுணத்தால் பரிபாலிக்கிற விஷ்ணுவாகவும் தமோ குணத்தால் பிரளயத்தை உண்டாக்கும் ருத்ரனாகவும் இருக்கிறதோ அந்த பிறப்பற்ற ஒன்றை முத்தொழிலுக்கும் காரணமாக மூன்று வேத ஸ்வரூபமாக இருக்கிற முக்குண மூலத்தை நமஸ்கரிக்கிறேன் என்கிறார்.
ரஜோஜுஷி ஜன்மனி சத்வ விருத்தையே ஸ்திதௌ பிரஜானாம் பிரளயே தமஹ ஸ்பிருச்சே அஜாய சர்க்கஸ்திதி நாச்சஹேதவே த்ரயீமயாய திரிகுணாத்மனே நமஹ. ஒரு சித்தாந்தத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற வீம்பு இல்லாமல் உள்ளதை உள்ளபடி திறந்த மனசோடு பார்க்கிற மகாகவிகள் இருவர் இப்படி சொல்கிறார்கள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் விஷயத்தில் இவர்கள் சொல்கிற ஐக்கியம் அத்தனை தேவதைகளுக்கும் பொருந்தும். அனுபவ சிகரத்திலிருந்து பேசிய மகான்கள் தங்களுக்கென்று ஓர் இஷ்ட தெய்வம் இருந்தாலும் கூட மற்ற தேவதைகளும் அதுவேதான் என்று தெளிவாக கண்டு கூறியிருக்கிறார்கள். மகேஸ்வரனுக்கும் ஜனார்த்தனனுக்கும் இடையே வஸ்து பேதம் துளி கூட இல்லாவிட்டாலும் என் மனசு என்னவோ சந்திரனை சிரசில் சூடிய சிவபெருமானிடம்தான் விசேஷமாக ஈடுபடுகிறது என்று ஸ்ரீ அப்பைய தீட்சிதர் கூறுகிறார். நான் சைவன்தான், சிவ பஞ்சாட்சர ஜபம் செய்கிறவன்தான். இருந்தாலும் காயாம்பூ நிறத்து கோபிகா ரமணனிடமே என் சித்தம் லயிக்கிறது என்கிறார் கிருஷ்ண கர்ணாமிருத்தத்தில் லீலா சுகர். இஷ்ட தெய்வம் என்று ஒன்று இருக்கலாம், ஆனால் அதுதான் எல்லாமாய் இருக்கிறது என்பதால் அதுவேதான் மற்ற தெய்வங்களும் ஆகியிருக்கிறது என்ற எண்ணம் இருக்க வேண்டும். ஒன்றை பிடித்து கொண்டதற்காக இன்னொன்றை நிந்திக்க கூடாது. விஷ்ணுதான் கடவுள், சிவன் ஒரு ஜீவன் அல்லது சிவன்தான் கடவுள், விஷ்ணு ஒரு ஜீவன் என்றால் கூட ஒரு மூர்த்தியிடம் துவேஷம் பாராட்ட இடமில்லை. ஒருத்தர் சுவாமி, இன்னொருத்தர் பக்தர் என்றாலும் பக்தருக்குரிய மரியாதையை செய்யத்தானே வேண்டும். சிவன் விஷ்ணுவுக்கு பக்தன் அல்லது சிவனுக்கு விஷ்ணு பக்தன் என்று சொல்கிறார்களே தவிர இருவருமே பரஸ்பரம் துவேஷித்துக் கொள்ளும் விரோதிகள் என்று யாரும் சொல்லவில்லையே. அப்படி இருக்க அவர்களில் ஒருவரை நாம் ஏன் துவேஷிக்க வேண்டும்? ஒரு புராணத்தில் சிவன் விஷ்ணுவை நமஸ்கரிக்கிறார், இன்னொரு புராணத்தில் விஷ்ணு சிவனை நமஸ்கரிக்கிறார் என்பதால் இவர்கள் சின்னவர்களாகிவிடவில்லை. சிவனை நமஸ்காரம் பண்ணு என்று சிவனே சொல்லாமல் விஷ்ணு அதை நமக்கு காரியத்தில் உபதேசிக்கிறார். இப்படியே நமக்கு விஷ்ணு பக்தி உண்டாக்கவே சிவன் விஷ்ணுவை பூஜிக்கிறார். ஜனங்களின் விதவிதமான ருச்சிக்கு தகுந்த மாதிரி ஒரே பரமாத்மா வேறு வேறு ரூபத்தில் வருகிறார். அவரவருக்கும் தங்கள் இஷ்டமூர்த்தியால் இந்த மூர்த்தியை நமஸ்காரம் பண்ணுகிறார். பகவானை பூஜிக்கிற மாதிரியே பாகவதர்களையும் பூஜிக்க வேண்டும் என்று வைஷ்ணவர்கள் சொல்கிறார்கள். சிவனைப் போலவே சிவனடியாரையும் வழிபட வேண்டும் என்று சைவர்களும் சொல்கிறார்கள். எனவே இவர்களில் ஒருத்தர் இன்னொருத்தரை பூஜை செய்கிறார் என்னும் போது கூட பூஜை செய்பவரையும் நாம் நமஸ்கரிக்கத்தான் வேண்டும். முன்னே சொன்ன பிரச்சன்னோத்தர ரத்னமாலிகாவில் இன்னொரு இடத்தில் மேலான தெய்வம் பரதேவதை எது என்ற கேள்வியை எழுப்பிக் கொண்டு அதற்கும் சித் சக்தி என்று பதில் சொல்கிறார் ஸ்ரீ ஆச்சாரியாள். சித் சக்தி என்பதுதான் பரபிரம்மத்தின் பேரறிவு. அதுதான் அத்தனை தேவதைகளுமாயிற்று. அதுவே நமக்கு நல்லறிவு தரும் ஞானாம்பிகை. அந்த ஞானாம்பிகைதான் நமக்கு எல்லா விதமான பேத புத்தியும் போவதற்கு அனுகிரகிக்க வேண்டும்.